Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்பாத்தி, தோசை இதுக்கெலாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் வந்து வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள்ன்றது வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னா நம்மளோட ஸ்பைசஸ், அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறிகள் தான். நான் என்ன காயெல்லாம் எடுத்திருக்கேன்னா பொட்டேட்டோ, கேரட், பீன்ஸ், அப்புறமா கொஞ்சமாக பட்டாணி. இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி எப்படி சமையல் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போது ஸ்டவ் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கு தேவையான பொருள் இன்னொன்று என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். நல்லா ஒரு சாஃப்டான பதத்தில் அரைச்சி எடுத்திருக்கோங்க. இப்போது குக்கர் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நீங்கள் சட்டியில் பண்ணலான்னு பண்ணலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதோட தண்ணிலாம் போயிடுச்சு. இப்போ நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் ஸ்பைசஸ் சோம்பு, கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் கசகசா, இது நல்லா பொரியட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரு பல்லாரி வெங்காயம், அம்மா மஞ்சள் எடுத்தா நாங்கள் எடுத்தேன். மஞ்சள் அம்மா கேட்கும் போது தரணும், சரியா? கொட்டிடக்கூடாது. இப்போ அது நல்லா வந்து கிண்டி விடணும். இப்போ ஆனியனோட கலர் வந்து நல்லா மாறட்டும். ஏன்பா கொட்டினா அம்மா வாங்கிடும் கொண்டா.
அதில் உட்கார முடியாதுடா. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து ஒரு ஸ்பூன், இன்னும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குவோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. சட்டி வந்து அடி பிடிக்கும். நம்ம வந்து விடாமல் கிண்டி கிண்டி விடணும். இப்போ நம்ம வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை போடுறோம். Potato, carrot, beans. நான் பண்ணுறது வந்து தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாம். நான் ஒரு பொட்டேட்டோ, ஒரு கேரட், 2 பீன்ஸு, கொஞ்சமாக பட்டாணி இவ்வளோ தாங்க எடுத்திருக்கேன். அதுவே பாருங்கள், தாராளமாக சாப்பிட்ற மாதிரி நிறைய காய்கறிகள் தான். தூக்கவா? மஞ்சள் எடுத்துருவாங்க, மஞ்சள் வேணும். கண்ணில் பட்டுரும்ல, இதெல்லாம் கண்ணில் பட்டுரும் மிளகாத்தூள்லாம். அம்மாக்கு மஞ்சள் எடுத்துட்டு வா. இப்போ நம்ம வந்து கழுவிட்டு பட்டாணியை போடுறோம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால் தண்ணி வந்து நமக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜாரே தான் ஒரு கழுவி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள், கை காந்தும், கொரியாண்டர் பவுடர், தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக சால்ட். இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து லிட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில்லாம் போயிடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு குருமா ரெடி ஆகிருக்கு அப்படின்ட்டு. எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான டிஷ்ஷுங்க இது. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
நண்பர்களே, சூப்பரான ஒரு கிரேவி வந்து குருமா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாப்பாவை பார்த்தாலே தெரியும் எப்படா நமக்கு தர மாட்டாங்கன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கா. என்ன பாப்பா? வேணுமா? நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வச்சு கொடுங்க. பிள்ளைங்க வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டாடா, பாய் பாய், கிசிங்.